மூன்று முடிச்சு சீரியல்ல நம்ம நந்தினி பயங்கர ஒரு அலப்பறை கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இத்தனை நாள் நம்ம சூர்யா குடிச்சிட்டு வந்து போட்ட ஆட்டத்தை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம நந்தினி போடுற ஆட்டம் சும்மா தாறுமாறா இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நந்தினி வந்து நம்ம சூர்யாவை படாத பாடு படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சூர்யா வந்து நந்தினி எப்படிடா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. ஆனால் கொஞ்சம் கூட சூர்யாவால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். நந்தினி எடுத்திருக்க இந்த முடிவுனால சூர்யா என்ன ஆக போறாரு அப்படிங்கிறது இன்னும் புரியவே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். நந்தினி வந்து இப்போ குடிச்சிட்டு தன்னையே அறியாமல் எல்லாத்தையும் புலம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விடியும் போது தான் வந்து நந்தினிக்கு இருக்க பிரச்சனைகள்ல இன்னும் அதிக பிரச்சனை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி வந்து மேலே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எழுந்து வந்து நம்ம நந்தினிக்கு ஏதாவது ஒரு அடி கொடுத்தாலும் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நந்தினி வந்து இப்போ விளையாட்ட ஆரம்பிச்ச ஒரு விஷயம் விவகாரமாக போய் முடிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா நந்தினியை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணி இனிமேட்டுக்கு நான் குடிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு நம்ம சூர்யா வரணும். நந்தினி அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகள்லாம் சீக்கிரமாக எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாதவி சுரேகா, மாதவிக்கும் சுரேகாவுக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னும் புரியவே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தினி குடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதுலாம் தெரியாமலே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நந்தினி சொன்னதுலேயே ஒரு வார்த்தை உண்மைதாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாதவியை வந்து குட்டி சுந்தரவல்லி அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இந்த சீரியலில் இந்த சீனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 தடவையாவது பார்த்துருப்பேங்க. 5-6 தடவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிரிப்பே தாங்கல, அந்தளவுக்கு ஒரு பெரிய காமெடியாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஷார்ப் அசோகன் மாமா எந்த பக்கம் பேசுறது அப்படின்னு தெரியாமலே அவர் பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு. சீக்கிரமாக அவரும் மாட்ட தான் போறாரு. இந்த கும்பலாக கையும் களவுமா பிடிக்க தான் போகிறாங்க. நம்ம சூர்யா இனிமேட்டு குடியை பற்றி யோசிச்சாவே நம்ம நந்தினி இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வரணும். கண்டிப்பாக இவங்க தப்பிக்க தான் போகிறாங்க. இது வரைக்கும் சீரியல் வரலாற்றில் எந்த ஒரு ஹீரோயினும் பண்ணாத ஒரு விஷயம் தாங்க நம்ம நந்தினி பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட் டைமாக குடிச்சிருக்காங்க. இதனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நம்ம சூர்யா எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறது இன்னும் புரியவே இல்லை. நம்ம சூர்யா திருந்த போறாரு, அதுக்குண்டான தருணங்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சூர்யா குடிக்காமல் இருக்கக்கூடிய சீன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு உங்களோட நானும் சேர்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.